இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இன்றைய தினம் இந்த அவையிலே பதிவு செய்தேன். முஸ்லிம்கள் எதிர்வரும் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி தியாக திருநாள் என்று சொல்லக்கூடிய பக்ரீத் பண்டிகையை கொண்டாடவிருக்கிறார்கள். பிறை பார்த்ததன் அடிப்படையில் அந்த தேதி இறுதி முடிவெடுக்கப்படும். உங்களுக்கெல்லாம் தெரியும், பக்ரீத் பண்டிகையை ஒட்டி முஸ்லிம்கள் ஆடு மாடு ஒட்டகங்களை அறுத்து பலியிடுவார்கள். அது அவருடைய இறை நம்பிக்கை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் ஒட்டகங்களை அறுப்பதற்கு இடைக்கால தடையை விதித்திருக்கிறது. அந்த தடையில அவர்கள் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், ஒட்டகங்களை அறுப்பதற்கான ஸ்லாட்டர் ஹவுஸ், அந்த அறுபடும் இடம் இங்கு இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். மிருகவதை தடை சட்டத்துடைய இருபத்தி எட்டாவது பிரிவு கூட தெளிவாக சொல்கிறது, இது போன்ற விஷயங்கள் மத சடங்குகளுக்கு பொருந்தாது என்று சொல்கிறது. இன்னும் சொல்ல போனால், என்னுடைய சகோதர சமுதாய மக்கள் கோயில்களில கால்நடைகளை எல்லாம் நீங்க மத நம்பிக்கை அடிப்படையில பலியிடுவதை கூட நாம் கூற முடியும். எனவே இந்த விஷயத்துல முஸ்லிம்களுடைய மத உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்கள் ஒட்டகங்களை குர்பானி கொடுக்கும் வகையில நகராட்சி, மாநகராட்சி உள்ளிட்ட பகுதிகளில இடத்தை ஒதுக்கீடு செய்து இதை சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு தமிழக அரசு மேல்முறையீடு செய்து எந்த தடையும் இல்லாமல் ஒட்டகங்களை குர்பானி கொடுக்க நடவடிக்கை எடுக்க மாண்புமிகு அம்மாவுடைய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தேன். கடந்த வாரம் கூட முஸ்லிம் சமுதாயத்துடைய வலிமை மிக்க அமைப்புகளில் ஒன்று தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத். அந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சென்னையில நடத்திய போராட்டத்தில பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு அந்த கோரிக்கைக்கு ஆதரவாக திரண்டார்கள். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் எடுத்திருக்கக்கூடிய அந்த முன்முயற்சி இது முஸ்லிம் சமுதாய மக்களாலும் ஆராதரிக்கப்படுகிறது, வரவேற்கப்படுகிறது. இந்த விஷயத்தை எல்லாம் இன்று அவையிலே பதிவு செய்து மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவருடைய அரசுக்கு அரசின் கவனத்துக்கு நான் எடுத்து சென்றிருக்கின்றேன். இந்த விஷயத்தில முஸ்லிம் சமுதாய மக்களுடைய உணர்வுகளை அங்கீகரிக்கும் வகையில மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவருடைய அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம், எதிர்பார்க்கின்றோம். எல்லாம் சுமூகமாக இருக்கும். யார்?